குடமுழுக்கு சமீபத்தில் கோலாகலமாக நடந்தேறிய நிலையில் விடுமுறை நாளை ஒட்டி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானி வழங்க கேட்கலாம். வணக்கம் பவானி, தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக, அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் முதல் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தற்பொழுது சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதாவது அதிகாலை முதலே கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் அங்க இருக்கக்கூடிய கடற்கரையில் குளித்துவிட்டு தற்பொழுது குடும்பத்துடன் தரிசனம் செய்யக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. கோவில் யானை தெய்வானை பக்தர்களுக்கு தனது தும்பிக்கையால் ஆசீர்வாதம் செய்து இருக்கக்கூடிய அந்த நிகழ்வையும் பார்க்க முடிகிறது. அதே போல் இன்று ஆனி மாதத்தின் கடைசி முகூர்த்த நாள் என்பதாலும் அதிகப்படியான திருமணங்களும் நடைபெற்று வருகிறது. கோவில் முன்பிருக்கக்கூடிய சண்முகவிலாஸ் மண்டபத்தில் திருமணங்கள் அனைத்தும் நடந்து வருகிறது. கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களின் வசதிக்காக குடிநீர் கழிப்பறை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது திருச்செந்தூர் பகுதி முழுவதும் விழாக்கோலம் போட்டு காணப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.